விஜயோட மாணவர்களுக்கு பரிசளிப்பு ஊக்கத்தொகை வழங்கும் விழாவை வந்து கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஸோ முதல்ல அந்த மாணவர் சின்னதுரை யாரு, அவர் பக்கத்துல உட்கார்றதுக்கான காரணம் என்ன?
இனி தமிழ்நாட்டில் நான் வந்த பிறகு சாதி ரீதியான தாக்குதல் இருக்காது, இந்த மாணவனுக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் அப்படின்றத அங்கே அந்த இடத்துல டிகோட் பண்ணுறாரு. இது வரைக்கும் அரசியலில் எந்த தலைவர்களும் இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்ததே இல்லை. சாராயம், இந்த மது, போதைப் பொருளுடைய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது. இதை இந்த அரசியல் கட்சிகள் தடுக்க தவறிவிட்டது. இதை பற்றி இந்த இடத்தில் நான் பேச விரும்பவில்லைன்னா என்ன அர்த்தம்னா, என் மாநாட்டில் பேச போறேன்னு திமுக அலர்ட் பண்றாரு.
ஓகே,
இப்போ இந்த முன்னெடுப்பு தான் வந்து நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நாளைக்கு எதிர்கட்சியாக வரலாம், ஆளுங்கட்சியாக வரலாம்.
கட்சியா போயிட்டு
ஏன்னா அந்த ஒரு நிலைமையில தான் இப்போ போயிட்டு இருக்கு. கூட்டணி எல்லாம் அண்ணன் seeman லாம் அந்த மாதிரி தான் எல்லாமே காம்போ வேற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு தலைவனுக்கான முன்னெடுப்பு. இந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு அவர் போறாரு. மாநாட்டில் அவர் அறிவிக்க போறது தான் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். விஜய் என்ன முன்னெடுப்பு எடுக்க போறாருனாக்கா, அந்த மாநாட்டில் ஒரு மிக பிரம்மாண்டமான சில அறிவிப்புகள் செய்ய போறாரு, மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் வச்சுக்கிட்டு. அதற்கு திமுக நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலையை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவர்களை அப்படியே விட்டுட்டீங்கன்னா ஊருக்கு வெளியில மாநாடு. நீங்கள் விஜயை தொட்டீங்கனாக்கா ஊருக்குள்ளே தான் மாநாடு மயிலாடுன்னு இறங்கி ஆடு ஆடுன்னு ஆடுவார். கிரவுண்டு தாங்காது. இது ஒரு பெரிய சட்ட சிக்கலை ஏற்படுத்தும்.
நல்ல தலைவர்கள் நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொன்னார். இந்த நல்ல தலைவர்கள், அதே மாதிரி இன்னொன்னு பொய் பிரச்சாரத்தை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்துல அவர் யாரை குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறீங்க?
இருக்கிறத இல்லாத மாதிரியும் இல்லாத இருக்கிற மாதிரியும் செய்தி போடக்கூடிய சில அரசியல் கட்சிகள் இந்த வேலையை செய்கிறாங்க, புரணி பேசுகிற வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு தெளிவாக சொல்கிறாரு. தெளிவாக திமுக தான் சொல்கிறாரு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில காங்கிரஸை சேர்ந்த ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
விஜயோட அந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு ஊக்கத்தொகை வழங்கும் விழாவை வந்து கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல விஜய் வந்து நிறைய விஷயங்களை முன்னிறுத்தி பேசினாரு. குறிப்பா நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாணவர் சின்னதுரை பக்கத்துல உட்கார்ந்திருந்து தான் நிகழ்ச்சி மேடைக்கு வந்து அவர் பேசவே அந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுது. ஸோ நம்மளாம் நிறைய பேருக்கு சின்னதுரை அப்படின்றத மறந்துருப்போம். ஸோ முதல்ல அந்த மாணவர் சின்னதுரை யாரு, அவர் பக்கத்துல உட்கார்றதுக்கான காரணம் என்ன?
இந்த நாங்குநேரியில் சாதிய ரீதியான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட வெட்டப்பட்ட ஒரு மாணவன் தான் சின்னதுரை. அதாவது திமுக செய்யக்கூடிய இந்த மோசமான ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம், ஒரு சான்றுனா அந்த பையன்தான். ஸோ தொடர்ச்சியாக திமுக சாதியை வைத்தும் சாராயத்தை வச்சு தான் ஆட்சி செய்து நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் தான் அந்த மாணவன் வெட்டப்பட்டான். இந்த மாணவனுக்கு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் வந்து, இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கணும். அந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் வந்து அந்த மாணவர் பக்கத்தில் உட்காந்து மீடியா முன்னாடி அந்த பக்கத்தில் அந்த மாணவன் பக்கத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் மேடைக்கு போகிறார். அது என்ன அவர் டீகோட் பண்ண விரும்புகிறாருன்னா, இனி தமிழ்நாட்டில் நான் வந்த பிறகு சாதி ரீதியான தாக்குதல் இருக்காது, இந்த மாணவனுக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் அப்படின்றத அங்கே அந்த இடத்துல டீகோட் பண்ணுறாரு.
இருக்காது.
ரெண்டாவது விஷயம், இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் தலைவர்களும் செய்யாத ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் மாநாடெல்லாம் ஆரம்பித்த பிறகு கூட்டத்தெல்லாம் கூட்டி சாராயத்தை கொடுத்து பிரியாணியை போட்டு ஒரு பெரிய க்ரௌடு வச்சு ஆடலும் பாடல் நிகழ்ச்சியெலாம் நடத்தி அதற்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தலைவர் வந்து வருவார்.
ம்.
இதோ அண்ணன் கிளம்பி விட்டார், வீட்டிலேருந்து வராரு, இந்த அங்கே வராரு, ரோட்டில் வராரு, காட்டில் வராருன்னு காட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் முதல் முறையாக விஜய் வந்து இந்த இடத்திற்கு அந்த அந்த விஷயம் நடக்கக்கூடிய அந்த மண்டபத்திற்கு விடிய காலை 4 மணிக்கே வந்துட்டார். ஸோ அதில் 3 விஷயம் இருக்குது. ஒன்று, அந்த மாணவ பிள்ளைகளும் பெற்றோரும் எனக்காக நீங்கள் காத்திருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், இவர் வீட்டிலேருந்து கிளம்புன பிறகு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பைக்லேயே பின்னாடி ஃபாலோ பண்ணுறது, ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாதுன்றதுக்காகவும் அதை தவிர்த்துக்கிட்டார். மூணாவது, இவர் கிளம்பி வரும்போது மிகப்பெரிய க்ரௌடு வர்றதுனால பப்ளிக்கு டிராஃபிக் ஏற்படுது.
டிராஃபிக். ஓகே.
ஸோ அதையும் உடைக்கணும்ட்டு இது வரைக்கும் அரசியலில் எந்த தலைவர்களும் இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்ததே இல்லை. முதல் முறையாக அதை எடுத்துட்டு ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாரு? என் சகோதர சகோதரிகளே, என் தம்பி தங்கைகளே, அதுக்கப்புறம் என் நெஞ்சில் குடியிருக்கேன்னு ஆரம்பித்து ஸ்லோவாக அப்படியே கிராஜுவலாக போயிட்டு திமுகவுக்கு நெத்தி போட்டில் செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்த இன்னும் சொல்லப்போனால் எதை டீகோட் பண்ணார் மெயினானாக்கா இந்த சாராயம், இந்த மது, இது போன்ற விஷயத்தை டீகோட் பண்ணி சொல்கிறாரு.
ம். சாராயம்.
இந்த போதைப் பொருளுடைய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது. இதை இந்த அரசியல் கட்சிகள் தடுக்க தவறிவிட்டது.
ம்.
இதை பற்றி பேச நான் விரும்பவில்லை. ஒரு பாஸ் கொடுத்து சொல்கிறார். இதை பற்றி இந்த இடத்தில் நான் பேச விரும்பவில்லைன்னா என்ன அர்த்தம்னா,
மாணவர்கள்கிட்ட அதை அந்த போதைப் பொருளை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரோ?
இல்லை, இந்த இடத்துல நான் பேசலை, என் மாநாட்டில் பேச போகிறேன்னு திமுக அலர்ட் பண்ணுறாரு, திருந்திக்க அப்படின்ட்டு.
ஓகே. ம். ம்.
ஏன்னா ஒரு விஷயத்தை மாணவர்கள்ட்ட விதைக்கும் பொழுது அது பெரிய விருட்சமாக மாறும்.
ஓகே.
நீங்கள் விவேகானந்தர் சொன்னார், ஒரு 100 இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்தியாவை வல்லரசாக மாற்றுகிறேன்னு சொன்னார். அதே போல் அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, இவ்வளோ ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் கூட கடைசி வரைக்கும் அந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய காரணம் வந்து அவர்கள் தான் நாளைக்கு அடுத்த தலைமுறைகள் தான் இந்தியாவை நாளைக்கு வேறு தளத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
மாணவர்கள்.
ஸோ அவர் ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறாரு மாணவர்கள்ட்ட, நீங்கள் வந்து எப்படி ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, இன்ஜினியரிங், மெடிக்கல், அது போல் வந்து அரசியலையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா இப்போ திமுக ரவுடிசம்னு சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு கட்சி ஒன்று சமயமாக இருக்கிற ரவுடி பேர்லாம் கட்சியில் சேர்த்தாங்க. அப்போ உள்ளே இருக்க வேண்டியவெல்லாம் அரசியலுக்குள்ளே வந்துட்டு ரவுடிசம் பண்ணுறான். நீங்கள் தான் நாளைக்கு எதிர்காலம், நீங்கள் வந்து அரசியல் விட்டு விலகி இருக்கக்கூடாது, நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் அப்படின்றத டீகோட் பண்ணுற மாதிரி தான் சின்னதுரை பக்கத்தில் உட்கார்ந்ததாக இருக்கட்டும்.
ஓகே. ம்.
நாளைக்கு ஒரு பெற்றோராகவும் நான் வருத்தப்படுகிறேன் இந்த போதை விஷயத்தை பார்த்து, ஒரு கட்சியின் தலைவராகவும் நான் வந்து வருத்தப்படுகிறேன், இப்படி இந்த நாடு சிதைவடைந்து கிடக்கு, இதை சரி செய்ய வேண்டிய வேலையும் கடமையும் நமக்கு இருக்கின்றதை அவர்கள்ட்ட விதைக்கிறார். இப்போ இந்த முன்னெடுப்பு தான் வந்து நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த திமுக எவ்வளோ பெரிய மோசமான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது.
இவர்கள்ட்டிருந்து விஜய் எப்படி முற்றிலும் மாறுபடுறாருன்னா, மாநாட்டில் அனௌன்ஸ் பண்ணுவார். அதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்ய போகிறான்னு ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். அவர் கட்சி சார்பாக இந்த சாதிய ரீதியான பாகுபாடுகளை உடைக்கக்கூடிய அந்த வேலையை செய்யணும்.
Okay sir. ம்.
மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள்ட்ட தவறாக நடந்துக்கிறதோ, மாணவிகள் வந்து அதாவது அந்த ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட தவறாக நடந்துக்கிறதோ, கோவப்படுறதோ, அடிக்கிறதோ, அதை தாண்டி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் ஒரு பொம்பளை பிள்ளை செத்து போச்சுன்னாங்க, திடீர்னு பார்த்தா செப்டி டேங்கில் விழுந்துருச்சுன்றாங்க.
ஓகே. ம். சரி.
என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்போ இதை எப்படி சரி செய்வாங்க? இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்ச எந்த அரசாங்கமும் இதை சரி செய்யலை, சாதிய கட்சியும் சரி செய்யலை, இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சியும் சரி செய்யலைன்னும் பொழுது இதை எப்படி சரி செய்ய போகிறாருன்னா, விஜய் அவர்கள் நாளைக்கு எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்த பிறகு, நாளைக்கு எதிர்கட்சியாக வரலாம், ஆளுங்கட்சியாக வரலாம்.
கட்சியா வரலாம். ஓகே.
ஏன்னா அந்த ஒரு நிலைமையில தான் இப்போ போயிட்டு இருக்கு.
போயிட்டு. ம்.
கூட்டணி எல்லாம் அண்ணன் seeman லாம் அந்த மாதிரி தான் எல்லாமே காம்போ வேறு மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போது அவர் வந்த பிறகு முதல்ல செய்ய போகிறது எல்லா கிளாஸ் ரூம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும் ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், கம்பல்சரி எல்லா கிளாஸ் ரூம்லையும் சிசிடிவி வைக்கிறது.
சிசிடிவி. ஓகே.
சிசிடிவி வச்சுட்டு அந்த ஐபிஐடியை பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அப்போது நீங்கள் நேரடியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டே உன் பிள்ளைங்க ஸ்கூலில் ஒழுங்காக இருக்காங்களா, ஸ்கூல் கட்டடிக்காமல் படிக்கிறாங்களா, ஆசிரியர்கள் அவங்கள்ட்ட அத்துமீறாமல் இருக்காங்களா, மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட மரியாதை நடந்துக்கிறாங்களா, இதை தாண்டி அந்த பிள்ளைகளுக்கு தனித்திறமை எவ்வளவோ இருக்கும்.
உங்க என்ன பண்றாங்க
அது பெற்றோர் சில விஷயம் கண்டுபிடிக்க முடியாது. ஸ்கூலில் இருக்கும்போது தான் அந்த எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லாம் வரும்.
தெரியும். ம்.
அது எந்த மாதிரி விளையாட்டாக இருக்கலாம், அல்லது கவிதையாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயத்த பேரண்ட்ஸ் பார்க்கும்போது, ஓ நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்குன்றது கண்டறிஞ்சு அவனை ஊக்குவிக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு இனிஷியேட்டிவ் இதை எடுக்கிறார்.
ம்.
இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி எடுத்திருக்கு? ரெண்டாவது விஷயம், இந்த பெண்கள் மீது அத்துமீறல், பாலியல் ரீதியான சீண்டல், இந்த மாதிரி குழந்தைகள் மீது அந்த அத்துமீறல் நடக்குது இல்லையா, இதை தடுப்பதற்கு ஒரு வழிவகை ரெடி பண்ணுறாரு. ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணுறாரு. ஒரு ஆப் ஒன்று அறிமுகப்படுத்திட்டு அந்த நீங்கள் ஆப்பில் ஒரு பிரச்சனை நீங்கள் பட்டன் அழுத்திங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த விஜயோட ரசிகர்கள் தொண்டர்களுக்கு இம்மீடியட்டாக போகும் அலர்ட். நல்லா வச்சுங்க, திமுக திமுக காரன் இருக்கான், அதிமுக அதிமுக காரன் இருக்கான், எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ஒரே ஆள்னா விஜய் ரசிகர்.
அதிமுக. ஓகே.
நாளைக்கு தெருவுக்கு 10 பேர் எல்லாம் கம்பல்சரி விஜய் ரசிகர் இருக்கிறாங்க.
சரி. ஓ ஆமா.
அப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை தொட்ட உடனே அடுத்த நிமிஷம் 10 நிமிஷம் அங்கே போய் நின்றுவாங்க. இருக்கக்கூடிய அந்த பொறுக்கித்தனம் பண்ணவனை எலும்பு ஒடிக்கக்கூடிய வேலையை பார்த்துருவாங்க, தூக்கி காவல்துறையிட்ட ஒப்படைக்கக்கூடிய வேலையை பார்ப்பாங்கன்னும் பொழுது அந்த பெண்கள் மீது கொண்ட அந்த அக்கறையில் இப்படி ஒரு ஆப் ரெடி பண்ணுறாரு.
ம்.
நாளைக்கு அரசாங்கமே இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதுதான் ஒரு தலைவனுக்கான முன்னெடுப்பு.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு அவர் போகிறாரு.
ம்.
மாநாட்டில் அவர் அறிவிக்க போகிறது தான் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் விஜய்க்கும் விஜயோடைய பிறந்த நாளுக்கு த்ரிஷா வந்து வாழ்த்து சொன்னாங்க இல்லையா, அதை எவ்வளோ கேவலமாக சிதறிச்சாங்க பார்த்தீங்களா?
ஓகே.
ஏன்னாக்கா இந்த கள்ளக்குறிச்சியில் அந்த சாராயம் அருந்திய அந்த நபர்களை சந்திக்க போன பொழுது உதயநிதி வந்தபோது 5 பேர், 5000 பேர், விஜய் வந்தபொழுது 5 லட்சம் பேர் வந்தோடனே 5 லட்சம் பேர்த்த பார்த்தோடனே இவனுக்கு அசிங்க அசிங்கமாக பேச வச்சானுங்க. அப்போது ஒரு 5 லட்சம் பேரை பார்க்கும்போது அசிங்க அசிங்கமாக பேச வைக்கிறாங்க. நாளைக்கு மாநாட்டுக்கு 50 லட்சம் பேர் வருவான்.
ம்.
அதை பார்த்து நீ தூக்கு மாட்டி தான் தொங்கணும். அதை தாண்டி விஜய் என்ன முன்னெடுப்பு எடுக்க போகிறாருனாக்கா அந்த மாநாட்டில் ஒரு மிக பிரம்மாண்டமான சில அறிவிப்புகள் செய்ய போகிறாரு, மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் வச்சுக்கிட்டு.
Okay sir.
அதற்கு திமுக நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலையை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நான் ஒன்றே ஒன்று தான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். விஜய் அவர்களை அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஊருக்கு வெளியில் மாநாடு. நீங்கள் விஜயை தொட்டிங்கனாக்கா ஊருக்குள்ளே தான் மாநாடு மயிலாடுன்னு இறங்கி ஆடு ஆடுன்னு ஆடுவார், கிரவுண்டு தாங்காது. இது ஒரு பெரிய சட்ட சிக்கலை ஏற்படுத்தும்.
அப்போ நீங்கள் அதை செய்யாமல் மிக நாகரிகமான அரசியலை கையாள வேண்டும். இன்றைக்கி மாணவர்களுடைய மத்தியில் வந்து அவர் கேப்சர் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஒரு ஒரு பிள்ளைக்கு அந்த விஜய் வந்து அந்த வாழ்த்து சர்டிஃபிகேட் கொடுக்கும்போதும் பேசும்பொழுது ஒரு தகப்பன் எந்திரிச்சு பயங்கரமாக கைத்தட்டி குதிச்சார். தலைமுறைலாம் நினச்சி போச்சு. கிட்டத்தட்ட அவருக்கு 60 வயசு இருக்கும். அப்போ 6லேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாத்தையும் வசீகர தன்மையோடு வச்சிருக்கிறது எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு ஆளுக்கு நடக்குதுன்னா அது விஜய்க்கு தான்.
விஜய். ஓகே.
ஸோ இந்த காம்போ நாளைக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க.
ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து இறங்கி போய் மக்கள் கிட்ட கேட்பாராம் என்ன பிரச்சனை. அப்படி இருக்கும் போது விஜயும் அப்படிதான் கேட்கிறாரு. ஏன்னா மேடை ஏறி பரிசு வாங்கின எல்லா மாணவர்களுமே சொன்னது நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதான். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து விஜய் பேசினது, அதை யாரை மென்ஷன் பண்ணாரு அப்படிங்கிறது தெரியல. நல்ல தலைவர்கள் நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொன்னாரு. அந்த நல்ல தலைவர்கள், அதே மாதிரி இன்னொன்னு பொய் பிரச்சாரத்தை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்துல அவர் யாரை குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறீங்க?
யாரை குறிப்பிட்றான்றதை தாண்டி முதல்ல மாணவ பிள்ளைகளை அரசியல் பேச வச்சிருக்காரு.
ஓகே.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாணவ பிள்ளைகள் சினிமா பேசுறது, ரீல்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்து வேற விஷயத்தில் கவனம் பண்ணிட்டு இருக்காங்க. படிப்பு படிப்புன்னு போயிட்டு இருக்க இடத்துல அரசியல் அந்த மேடையில் அரசியல் பேச வச்சார். நாளைய தீர்ப்பு விஜய் எழுதுவார்னு சொல்லி ஒரு பிள்ளைகள் பேசுகிறாங்க பொழுது அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த இடத்துல அவர் சொல்கிறக்கூடிய செய்தி, படியுங்கள், ஒரு செய்தியை படித்து உண்மையாக பொய்யான்றதை கண்டறியக்கூடிய பகுத்தறியக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் உருவாக்குங்கள்.
உள்வாக்கம். ஓகே.
தாட் ப்ராசஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்துங்க. எந்த செய்தி எப்படி போடுவாங்க, ஏன்னா இருக்கிறத இல்லாத மாதிரியும் இல்லாத இருக்கிற மாதிரியும் செய்தி போடக்கூடிய சில அரசியல் கட்சிகள் இந்த வேலையை செய்கிறாங்க, புரணி பேசுகிற வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு தெளிவாக சொல்கிறாரு. அப்போ அது யாரை சொல்கிறாரு? தெளிவாக திமுகவை தான் சொல்கிறாரு. ஏன்னாக்கா செய்யாத ஒன்றை செஞ்ச மாதிரி காட்டுறதுன்னு சொல்கிறது எதுனாக்கா, கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றி விட்டேன்னு முதல்வர் சொன்னார். அது எல்லா செய்தியும் போட்டாங்கல்ல.
அதுல அவர் மத்திய அரசை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா? வெறும் மாநில அரசோட நிறுத்திருப்பீங்க.
மாநில அரசு இல்லைம்மா, இது இந்த விஷயம். சரியான தலைவர்கள் நாட்டுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னு சொல்லலை.
ஓகே, நாட்டுக்கு தேவை.
அப்போது நாட்டிலையும் மேலேயும் சரியான தலைவர்கள் இல்லை, இங்கேயும் தலைவர்கள் சரியான இல்லை அப்படின்றத விஷயம் தாண்டி ராகுலுக்கு அவர் அனுப்பிய வாழ்த்து, ராகுல் அவருக்கு பதிலுக்கு அனுப்பிய வாழ்த்து, நாளைக்கு மாநாடு மேடையில் ராகுல் காந்தி வந்து அமரப்போகும் பொழுது திமுகவுக்கு அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கும்.
சரியான தலைவர்.
கத்தவும் முடியாது பொத்தவும் முடியாதுன்னு அவங்க தவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அண்ணன் திருமாவளவன் கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணார் தெரியுமா?
பண்றாரு. ஆமா சார்.
அது விஜயை சந்தித்த பிறகு நடந்த நிகழ்வு. விஜய் கூட முதல் கட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்த பிறகு இது ஒரு மாபெரும் கூட்டணியாக உருவதற்கான ஒரு வாய்ப்பு எழுந்து கொள்ளும் பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த பக்கம் கண்டெம்ட்டாக இறங்கி அடிக்கிறாங்க.
ஓகே
ஒரு பக்கம் அண்ணன் seeman, ஒரு பக்கம் திருமாவளவன். நாளைக்கு காங்கிரஸ், நிச்சயமாக தமுமுக வந்து திமுக கூட இருக்காது. எனக்கு அந்த கட்சியோட மேல்மட்ட தலைவர்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஆக்சுவலாக இதான் நடக்குதுன்னும் பொழுது இதுதான் ஒரு நல்ல அரசியலுக்கான ஒரு முன்னெடுப்பை நான் பார்க்குறேன்.
சார், ராகுல் காந்தி வருவார் அப்படின்னு எவ்வளோ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க?
ராகுல் காந்தி அவர்கள் விஜயை வந்து 2031 அவர் தான் தமிழ்நாட்டுடைய சிஎம்ன்றது அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐபி உளவுத்துறைகளாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருக்கக்கூடிய நபர்கள் விஜய்க்கான ஓட் பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு மாறும், மாநாடுக்கு பிறகு எந்த அளவுக்கு மாறும், அவருடைய கட்சியோட கொள்கை கோட்பாடு என்ன, நாளைக்கு மாநாட்டில் கொடி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கோட்டையை ரெடி பண்ணுவதற்கான வேலையை அவர்கள் செஞ்சிருவாங்கன்றது எல்லாத்தையும் அவருக்கு தெரிஞ்சதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள், அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில் அவர் பிஎம், இவர் சிஎம்.
ஓகே.
இதுதான் நடக்கும். அதை இந்த கிராஜுவலாக போகுது. ஏன்னா திமுக கூட நீங்கள் நெருக்கமாக இருந்தால், காலங்காலமாக நெருக்கமாக இருக்காங்கனாக்கா, காலங்காலமாக இருந்த ஃப்ளாப்பி காணா போச்சு, சிடி காணா போச்சு, இன்றைக்கி பென்ட்ரைவ் வந்துருச்சு, நாளைக்கு இதுவும் காணா போகும்.
ஓகே.
அப்படின்னும் பொழுது நாளைக்கு 5 வருஷம் கழிச்சு ஸ்டாலின் ஆக்டிவாக இருப்பார்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் பதவி ஏற்கும் பொழுது உதயநிதி வாழ்கன்னு சொல்லி பதவி ஏற்றாங்கல்ல, இது என்ன முன்னெடுப்பாக பார்க்குறீங்க?
அடுத்த முதலமைச்சர் அவருதான், அடுத்த திமுக தலைவரும் அவர்தான் அப்படிங்கிற முன்னெடுப்பு தான் உதயநிதி வாழ்கன்னு சொன்னார்.
ஸோ அப்படி தான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் திமுகவுக்கு, அதை குறிப்பாக உதயநிதிக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய எல்லா நபர்களும் நாங்கள் உதயநிதியை இந்திய அளவில் நாங்கள் வந்து பிரபலப்படுத்தி விட்டோம் நாடாளுமன்றத்திலேன்னு சொல்லி புகழ்ந்தாங்களா?
ஆமா. ஆமா.
அந்த முட்டா பசங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. உதயநிதி வாழ்கன்னு 3 பேர் சொன்னாங்க, மறுபடியும் இன்னொரு 3 பேர் ஏவா வேலு வாழ்கன்னா பதவி ஏற்கும் பொழுது, அதுக்கடுத்து கனிமொழி வாழ்கன்னா, அப்புறம் KKSSR வாழ்கன்னா.
ம்.
இதில் வந்து என்ன புரியுது? உன்னை தலைவனாக ஏற்றுக்க முடியாதுடான்னு சொல்லியிருக்காங்க. திமுகவை நாடாளுமன்றத்தில் வச்சு செருப்பு கழட்டி அடிக்கிற வேலையை பார்த்துருக்குறாங்க. நீங்கள் வந்து நாங்கள் ஸ்டாலின் கிட்ட வேலை செய்ய, ஸ்டாலின் தான் தலைவராக ஏற்றுக்கிட்டோமே தவிர நேற்று வரைக்கும் சினிமாவில் இருந்த சின்ன பையன் இன்னைக்கு வந்து நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லைன்றதை நாடாளுமன்றத்தில் வச்சு அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க.
தலைவரா. ம்.
இன்னும் குறிப்பாக Raja, Kanimozhi, TR Baalu senior most, இவங்க யாருமே உதயநிதியை பற்றியும் பேசலை, ஸ்டாலினை பற்றி கூட பேசலை, ஸ்டாலின் வாழ்கன்னு கூட சொல்லலை.
ம்.
அப்போ உங்களுக்கு புரிஞ்சா எவ்வளோ பெரிய ஒரு அதிருப்தி, ஒரு எதிர்ப்பு குரல் உதயநிதிக்கு இருக்குன்ட்டு.
ஓகே. இருக்கு. ஓகே.
இது புரியாமல் இவனுங்க பைத்தியக்கார மாதிரி பெண்ணாத்திக்கிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன்னா 2031 இருக்கட்டும், 26 இருக்கட்டும், சிஎம் வேட்பாளராக நாளைக்கு ராகுல் பார்ப்பது விஜயை.
விஜய். ஓகே.
அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக ஒரு ஐக்கானை உருவாக்கிட்டு வருது இன்னும் அண்ணன் seeman. அவர் இந்த seeman அவர்கள் இப்போ வாழ்த்து சொன்ன விஷயம் நீங்கள் பார்த்தீங்களா?
ஓகே. விழா நடக்கும் போதே இந்த பக்கம் seeman அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வும் நடந்துச்சு. அதுலயும் அவர் வந்து டோட்டலா விஜய் பேசுனது எல்லாத்துக்குமே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா சே நோ டு ட்ரக்ஸ், இதுக்கு வந்து அவர் ரொம்ப ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இது நிச்சயம் கட்டாயம் தமிழகத்துல இப்போ தேவை அப்படின்னு. அதே மாதிரி நீங்க இன்னொன்னு பார்த்திருப்பீங்க, இப்போ சோசியல் மீடியால சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொன்ன விஜய் லியோ படத்துல இந்த புகைப்பிடிப்பதோ இல்ல மது அருந்துவதோ இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் கீழே போட்டு இதுதான் உன்னுடைய லட்சணமா அப்படின்னு கேக்குறாங்க.
சினிமாவில் அவங்க அப்பன் பண்ணது, அவங்க தாத்தன் பண்ணது எல்லாத்தையும் நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நாரி நஸ்து நஸ்து போயிடும்.
ம்.
அது வந்து ஒரு கற்பனைக்காக, ஒரு கமர்ஷியலுக்காக எடுக்கப்படுவது.
ம்.
விஜய் சொன்னது சே நோ டு ட்ரக்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க. நான் எதை பார்க்குறேன்னா சே நோ டு திமுகன்னு பார்க்குறேன், சே நோ டு டிஎம்கேன்னு பார்க்குறேன்.
ஓகே.
அதாவது டிஎம்கே என்ற ஒன்று இல்லாட்டி ட்ரக்ஸ்னு ஒன்று இருக்காது. ஸோ அதனால் சே நோ டு ட்ரக்ஸ்னு மாணவ பிள்ளைகளை திமுக வேண்டாம்னு உறுதிமொழி எடுக்க வச்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
Okay sir. ம். ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் சீமான்ட்ட கேட்ட கேள்வி, அண்ணா இது 2 பேரும் நீங்களும் விஜயும் கூட்டணி சேரப்போவதற்காக இதை உறுதிப்படுத்திடலாமா அப்படிங்கும்போது எடுத்துக்கங்கன்ட்டார்.
கூட்டணி. ம்.
நீங்கள் முன்னக்கூட்டியே கேட்குறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க, நான் என்ன முன்னெடுப்புலாம் எடுத்தேனோ அதை தான் தம்பி எடுக்கிறாப்புல. ஒரு நல்ல தலைவர் உருவாகணுன்ற தம்பியோட கனவு. மாணவ பிள்ளைகள் 18 வயசான ஓட்டு போடுற மாணவ பிள்ளைகளுக்கு நாளைக்கு யாரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும், எப்படி அரசியல் பேசணுன்ற விஷயத்தை தம்பி முன்னெடுத்து சொல்லிக் கொடுக்குற பொழுது நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்றத சொல்கிறாரு. போது அந்த காம்போ வந்து எங்கேயுமே வந்து உடையாமல் வருது.
ம்.
ஆனால் திமுக வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இதை உடைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு வேலை நடக்கும்போது தான் அதுக்கும் விஜய் பதில் சொன்னார், புரணி பேசுகிற வேலையெல்லாம் சில அரசியல் கட்சி செய்யுது, அது அதற்கான செருப்படி தான்.
ஓகே. ம்.
அப்போ தொடர்ச்சி அவர் கிளியராக 2 பேருமே சேர்ந்து சொல்கிற வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த வடிவேல் சொல்கிற பாணியில் நீ லவ் பண்ண என்ன, நான் லவ் பண்ண என்ன, எனக்கு மொத்தத்தில் இந்த குடும்ப நாசமாக போகணுன்ற மாதிரி நீங்களும் நானும் சேர்ந்தாலும் சரி, கூட எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் சரி, ஆனால் நமக்கு தேவையில்லாத ஒரு தீய சக்தி திமுக, அதை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை நாம் செய்யணுன்றது தான் அவருடைய முன்னெடுப்பு.
அப்போ இந்த லிஸ்ட்ல அதிமுகவோ பிஜேபியோ வரவே இல்லையா சார்?
அதிமுக நடத்திய உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்திற்கு, இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு அண்ணன் seeman ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ஓகே, தெரிவிச்சிருந்தாரு.
அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து அண்ணன் வந்து அதிமுக ஆதரவு தெரிவிக்கிற பொழுது அப்போ அந்த ஒற்றை புள்ளியில் எல்லாமே ஒன்றிணைகிறாங்கல்ல, திமுக என்ற இந்த தீய சக்தியை இங்கேருந்து அப்புறப்படுத்தினா மட்டும்தான் எல்லாரும் காப்பாற்றப்படுவோம்னு. அப்போது நாளைக்கு இப்படி ஒரு காம்போவும் உருவாகலாமே,
அப்போ மோடி அலைக்கு எதிராக எப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்ததோ, அப்போ ஸ்டாலினுக்கு எதிராகவும் இல்ல திமுகவுக்கு எதிராகவும் இந்த சட்டமன்ற தேர்தல் அமையும்.
அமையலாம். நாளைக்கு ராகுல், காங்கிரஸ், அதிமுக, நாம் தமிழர், விஜய் இதெல்லாம் ஒரு மாபெரும் கூட்டணியாக, திருமாவளவன், இதெல்லாம் ஒரு பெரிய காம்போ உருவாகலாம் இல்லையா?
ம். ஓகே. 2026ல இது சாத்தியமா சார்? ஏன்னா இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு, 1.5 வருஷம் கூட இல்ல ப்ராபப்ளி. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களே சொல்றீங்க 2031ல அப்படின்னு. ஸோ அந்த 2031க்கான வேலைகளா இது எடுத்துக்கலாமா, இல்ல 2026ல இது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
2026 திமுகவுக்கு தவசம் பண்ணக்கூடிய வேலையை தான் இதெல்லாம் சேர்ந்து செய்வாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நான் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது நீங்கள் மைக் ஆஃப் பண்ணுறது, எடப்பாடி பேசணுன்னா மைக் ஆஃப் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க.
Okay sir. ம்.
அவர் ப்ரெஸ் மீட்டில் வெளியே வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணீங்கன்னா அவங்களை டிஸ்மிஸ் பண்ணீங்க அதுக்கப்புறம்.
ஓகே.
ஸோ யாருமே இல்லாமல் வெறும் பொட்டல் காட்டில் வந்து கம்பு சுற்றுறது தான் திமுகவுடைய வேலைன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது.
ம்.
சட்டமன்றத்தில் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர் வெளியில் வந்து சொன்னார், வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வரணும்னு சொல்லி நான் பேசினாக்கா அப்பாவும் மைக் ஆஃப் பண்ணுறாரு.
ஓகே.
அப்போது தமிழுக்காக உயிரை கொடுப்போம் மயிரை கொடுப்போம்லாம் நீங்கள் நடிப்புன்றதை அவர் தெளிவாக சொல்கிறாரா. ரெண்டாவது விஷயம் சொல்கிறாரு, பாசிச பாஜகன்னு கூட சொல்ல வரல, நான் பாசிசன்னு ஆரம்பிச்சிட்டாலே என்னுடைய மைக் ஆஃப் பண்ணிடுறாங்கன்ட்டு.
ம். ஓகே.
அப்போது பிஜேபிக்கு எதிராக ஒரு குரலை எழுப்புறதுக்கு முன்னாடி திமுக வந்து மைக் ஆஃப் பண்ணி பேச விடாமல் போனதுன்னா இவங்க எப்படி பிஜேபி எதிர்க்காங்க உங்களுக்கு தெரியுதா?
ம்.
மூணாவது விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அன்றைக்கி அப்பாவு சட்டமன்றத்தில் என்னவா இருக்கார்?
சபாநாயகர்.
சபாநாயகர் சொன்ன வார்த்தை நல்லா யோசிச்சு பாருங்கள். பாம்பையும் பாப்பானையும் பார்த்தாக்கா பாம்பை விட்டுட்டு பாப்பானை அடின்னு அந்த முதல் முதல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்தியது கலைஞர் கருணாநிதின்றார்.
ஓகே.
இப்படி ஒரு வார்த்தையை உருவாக்குனதே கலைஞர் கருணாநிதி சட்டமன்றத்தில்.
கலைஞர். ஓகே. ம்.
அதே மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதி அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல பயன்படுத்தியதும் கலைஞர் கருணாநிதி. அப்போது சாதியை வைத்தும் சாராயத்தை வைத்தும் ஆட்சி செய்யக்கூடிய திமுக இதைத்தான் செய்யுன்றதை ரொம்ப தெளிவாக வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எதுக்கு திமுக வேணாம்னு நம்ம சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம். சொல்றதை புரிஞ்சுக்கலாம் சார். ஆக்சுவலா இப்போ வந்து திமுகன்னு இல்ல, ஜென்ரலா அதாவது விஜய்க்கு எதிரான்னு வச்சுக்கலாமே, விஜய்க்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாணவர்களை கூப்பிட்டு அவர் பேசுறதுக்கான காரணமே வந்து அவரும் அவங்க மூலியமா அவங்க குடும்பத்தினருடைய ஓட்டை வாங்குறதுதான். ஒரு சில பேர் மேடையிலே சொன்னாங்க, நாங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்ட்டு. அந்த மாணவர்களை சொல்லும் போது அவங்களாம் சின்ன பசங்க தெரியாம பேசுறாங்க, எல்லாம் விஜய் ஹீரோவை பார்த்தா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குமோ அந்த ஒரு மகிழ்ச்சியில வந்து அந்த பசங்க எல்லாம் பேசுறாங்கன்னா, திரையில பார்த்த ஒருத்தரை நம்ம நேரா பாக்குறோன்றப்போ அந்த மகிழ்ச்சியில தான் பேசுறாங்களே தவிர, இப்படிதான் வந்துட்டு ஒரு டைம்ல வந்து நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வந்தப்போ பெருசா பேசப்பட்டாங்க, அப்புறம் ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க, கூட்டணியில ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு இருக்காங்க, அந்த மாதிரி விஜயும் போயிடுவாரு அப்படின்னு. அது யார் பரப்புறான்னு தெரியல, மேபி திமுக ஐடிவிங்கா இருக்கலாம், அது நமக்கு தெரியல. பட் ஆனா இந்த கருத்து இப்ப பேசப்பட்டுட்டு இருக்கு சோசியல் மீடியாலுமே.
அதுதான் அதான் சொல்கிறேன். அதாவது சில பேர் வந்து கட்சியை ஆரம்பிச்சிச்சு தொண்டரை தேடினாங்க. கமலஹாசன் போன்ற நபராக இருக்கட்டும், சரத்குமார் போன்ற நபர்களாகட்டும், வா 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 வான்னு கூப்பிட்டப்போ ஒருத்தருமே வரல.
Okay ஓகே
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எம்ஜிஆர் மாதிரி மாபெரும் ஒரு கூட்டத்தை, பெரும் கூட்டம், கோடிக்கணக்கில் ரசிகரை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அரசியலுக்குள்ளேயே வராரு.
ஓகே ஓகே.
அப்போ ஆல்ரெடி அங்கே வந்து ஒரு ஓட்டு இருக்குது.
ம்.
அந்த ரசிகர் நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன பசங்களை வச்சுட்டு அரசியல் பண்ணுறாருன்றாங்கல்ல, சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்னு சொல்கிறாங்க.
பண்ண முடியாது. ம்.
ஆனால் சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்னா அது வெல்லாமல் பண்ணுறது, இது வெல்றதுக்காக பண்ணுறது. இந்த மாநாடோ இந்த அரசியல் முன்னெடுப்போ அப்படி இருக்கும்பொழுது இது ரொம்ப பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும்.
ஓகே சார்.
அது இன்னைக்கு புரியல அவங்களுக்கு.
ம்.
சின்ன பசங்க சின்ன பசங்க சொல்கிறீங்களே, சின்ன சின்ன பசங்க தான் இந்தியாவுடைய தலையெழுத்தை மாற்றினதாக இருக்கட்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய தலையெழுத்தை மாற்றினதுனா சின்ன சின்ன பசங்க தான்.
ஓகே.
அவங்களுடைய தாட் ப்ராசஸ் தான் இன்றைக்கி வந்து உலகத்தை வேறு லெவல் கொண்டு போகும்பொழுது இத்தனை யங்ஸ்டர்ஸ் படையை அரசியல் பேச வைக்கிறதா இருக்கட்டும், அவர்களை அரசியல் பழக வைக்கிறதா இருக்கட்டும், சாதியை உடைக்கக்கூடிய விஷயம் பண்ணுறதா இருக்கட்டும், சமூக நீதியை வந்து இன்றைக்கி திமுக வந்து சவப்பெட்டில் ஏற்றிக்கிட்டு இருக்கல, இவங்களுக்கெல்லாம் முடிவு கட்டுவதற்கு ஒரு தலைவன் தான் சொந்த காசை போட்டு எல்லாத்தையும் கொடுக்குறாமா.
ம்.
நீங்கள் திமுக என்ன பண்ணிருக்குன்னா கை காசை வந்து கொடுக்கல, கட்சி காசை எடுத்து கொடுக்குது, நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்குது, அவங்க அப்பன் பேர் வச்சுருக்காங்க கலைஞர் கலைஞர்னு சொல்லி எல்லாத்துக்கும். ஆனால் விஜய் வந்து தான் உழைச்ச காசை கொண்டு போய் மாணவர் பிள்ளைகளுக்கு தங்கத்தையும் வைரத்தையும் வாங்கி கொடுத்து படிங்க, படிப்பின் மூலம் நிறைய விஷயம் கற்றுக்கலாம், அனுபவத்தை கற்றுக்கலாம், உங்களுக்கு பக்கபலமாக நான் நிற்கிறேன்னு சொல்கிறார்ல, இது எப்படி வந்து தோற்று போயிடுவான்னு நினைக்கிறீங்க?
ம். ஆமா.
தமிழக வெற்றி கழகனாலும் ஒன்று தான், தமிழக விஜய் கழகனாலும் ஒன்று தான். ஏன்னா விஜய்னா வெற்றின்னு அர்த்தம்.
வெற்றி. ஆமா.
அப்போது அவர் என்றைக்குமே இனிமேட்டு வந்து சினிமா துறையில் அவர் அப்படி தான் முடிஞ்சிருவார், அழிஞ்சிருவார்னு சொன்னும்பொழுது இன்றைக்கி மாபெரும் ஐக்கானாக இருக்கிறாரு.
ம்.
அரசியலில் இவனுங்க பேசுகிறவங்க குலைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நாளைக்கு அவர் கோட்டையில் உட்கார தான் போகிறார், பார்க்க தான் போகிறீங்க.
சார், ஜூன் 28 ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்திருக்காங்க. ஜூலை 3ஆம் தேதி மற்ற மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்கள் வரப்போறாங்க. ஸோ இதே மாதிரிதான் ஜூலை 3ஆம் தேதியே நடக்க போகுது. அன்னைக்கு எதை பத்தி பேசுவார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை பேசிட்டாரு, இதே வந்து அன்னைக்கு பேச போறது இல்ல, அதுல வேற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா சொல்லுவாரு. ஸோ அதுல எதை மையப்படுத்துவாருன்னு நினைக்கிறீங்க?
அன்னைக்கு தேசிய அரசியலை மையப்படுத்துவதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுப்பார் ஒன்று.
வாய்ப்பு. ஓகே.
ரெண்டாவது, அன்னைக்கு அவர் பேசக்கூடியது தமிழ்நாடு நலம் சார்ந்து யார், அதாவது யங்ஸ்டர்ஸ் ஒரு விஷயத்தை கொண்டு போனால் டக்குன்னு போகும்.
ஓகே.
இன்றைக்கி தமிழ்நாடு தண்ணீர் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறது.
ம்.
நான் சொல்கிறது சாராயம் இல்லாமல் இல்லை, புரியுதா?
குடி தண்ணி இல்லாம. ம்.
குடிக்கிற தண்ணீர் இல்லாமல் இல்லை, அந்த குடி தண்ணீர் இவங்க பண்ணுற மாதிரி இந்த தண்ணீர் இல்லாமல் கிடையாது.
ஓகே. ம்.
அப்போது இங்கே நீர் ஆதாரம் எப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, விவசாயம் எப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, சுய தொழில் வேலைவாய்ப்பு எப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, இதை எல்லாத்தையும் முன்னெடுக்கக்கூடிய வகையிலையும் நாளைக்கு மாநாடுக்கான ஒரு அழைப்பை அழைப்பதற்காக அந்த ஒரு மேடையை பயன்படுத்தி இது வேறு தளம்.
ஓகே.
ஆனால் எது எப்படியோ அந்த பிள்ளைகள்கிட்ட அவரை வலியுறுத்துறது என்னென்னா, கடன் வாங்கியாவது படிச்சிருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறது எது முக்கியம்னு சொல்கிறாருன்னா, கல்வியை கற்றுக்கொள்வது மட்டும் முக்கியம்னு சொல்ல வரல.
ம்.
நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நீங்கள் பேசி பழகி ஒரு அனுபவம் ஏற்படும்ல, அது பல விதமான ஒரு உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும் வாழ்நாள் முழுக்க. நீங்கள் எல்லார்ட்டையும் போய் கேளுங்களேன், உங்களோட பசுமையான டேஸ் எதுனா ஸ்கூல் டேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
காலேஜ் டேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த படிக்க நீங்கள் எவ்வளோ தான் பெரிய உச்சாணி கொம்புக்கு போனாலும் நாங்கள் ஸ்கூலில் இருந்த ஜாலி வராது, காலேஜில் இருந்த ஜாலி வராது. அன்றைக்கி தான் அவன் புதுசு புதுசாக யோசிப்பான், இனோவேட்டிவாக போவான். ஏன்னா அப்போ அவனுக்கு வந்து ப்ரெஷர் கிடையாது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வேலை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், கல்யாணம் முடிச்சுன்னா பிள்ளைய பார்க்கணும், பொண்டாட்டி பார்க்கணும், 1000 ப்ரெஷர் வரும். அந்த ஸ்டேஜில் ப்ரெஷர் கிடையாது. ஆனால் அந்த படிக்கிறதே மிகப்பெரிய ப்ரெஷராக இந்த திமுக அரசு மாற்றி வச்சிருக்கு. மாணவ பிள்ளைகளை சாதிய பாகுபாடு ஊற்றுறதா இருக்கட்டும், சாராயமாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஏழ்மை நிலத்தை வந்து அதிகப்படுத்துகிற விஷயமா இருக்கட்டும், வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கின விஷயமா இருக்கட்டும், இதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணி ஒழிக்கலாம், சுயமாக நம்ம எப்படி நின்னா ஜெயிக்க முடியும். அவர் அதுதான் இந்த வார்த்தையை கோட் பண்ணியிருக்காரு, உங்களுடைய சுயத்தன்மையை இழந்து விடாதீர்கள்.
ஓகே
ஸோ இது பற்றின ஒரு முன்னெடுப்பை அன்றைக்கி சொல்லுவார்ன்றதான் எல்லாமே எதிர்பார்க்குறோம்.
சார், பூரண மதுவிலக்கை பத்தி பேசுவாரா? ஏன்னா அவரோட பேச்சை கேட்டுதான் நீங்க திருமாவளவன் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாருன்னு சொன்னீங்க. ஆனா அப்பயே அது பேசப்படுற பொருளாச்சு. ஏன்னா திமுக கூட்டணியில இருந்துட்டு திமுக எதிராக போராட்டம் பண்றாங்களேன்னு. அப்படி இருக்கும்போது இவர் பூரண மதுவிலக்கை பத்தி பேச வாய்ப்புகள் இருக்கா? மாநாடுல பேசுவாரு. ஓகே. ம்.
மாநாடுக்கான சில விஷயம் தனியாக கோட் பண்ணி வச்சிருக்கிறார். நான் சொன்னல அதில் ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணிட்டேன்.
ஓகே. ஆமா.
ஸோ அந்த ஆப் உருவாக்குற விஷயமா இருக்கட்டும், கிளாஸ் ரூமில் சிசிடிவி போடுறதும், மாநாடுக்குன்னு தனியாக ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்கிறார்.
ம்.
அது அங்கே பேசினா தான் அது வேறு மாதிரி ரீச் இருக்கும்.
ஓகே.
அதனால் வந்து அதற்கான முன்னெடுப்பு நிச்சயம் அவர் எடுப்பார்.
ஓகே சார், இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் seeman கூட்டணி ஓரளவுக்கு உறுதி ஆயிருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் இல்ல திருமாவளவன் அந்த மாதிரி வருவாங்க அப்படின்னா கூட அதிமுக கூட்டணியிலையும் பிஜேபி கூட்டணியிலையும் ஒரு சில கட்சிகள் இருக்கே, அந்த கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா?
அதிமுகவே கூட்டணிக்கு வந்துருச்சுன்னா
இல்ல அவ்வளோ பெரிய கட்சி இந்த 2026ல விஜயோட கூட்டணி வருமா? வேணா விஜயோட ஆதரவு கேட்கலாம். ஏன்னா செல்லூர் ராஜு அதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படி இல்லைம்மா, நல்லா யோசிச்சுக்கோங்க. எதிர்கட்சி யார் ஆளுங்கட்சி யார் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம சேர்ந்து அடிக்க வேண்டியவங்களை அடிச்சலான்னு ஒரு முடிவு பண்ணி வருவதற்கான வாய்ப்பு தான் ஜாஸ்தி.
அப்படி இருந்தா கூட சார் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன், அதிமுக வந்து இப்போதைக்கு அது ஒரு பெரிய கட்சி தான், அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் புதுசா வராரு அரசியலுக்கு, அப்போ விஜய் தானே கூட்டணிக்கு வரணும்னு அதிமுக எதிர்பார்க்கும்.
அம்மா, இங்கே கூட்டணி நீங்கள் வாங்க நான் கூப்பிட்டு வாங்கன்னுலாம் இல்லை. மொத்தத்தில் கூட்டணின்னு ஒன்று உருவாக்கணும்ல, அது உருவாயிரும்.
ஓகே. ம்.
அதுக்கிடையில் திமுக எவ்வளவோ ஒரு சில வேலையை பார்க்கலாம். இங்கே ரெண்டே விஷயந்தாம்மா, பிஜேபியுடைய மிகப்பெரிய தாக்கம் தமிழ்நாட்டில் ஏற்பட விடக்கூடாது அப்படின்றத அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
ஏன்னா மறுபடியும் மேலே மோடி இருக்கனால பணத்தை கொடுத்து எப்படிலாம் சில கட்சியில் கூப்பிடுவாங்கன்ட்டு.
ஆ. ம்.
ஸோ ஏன்னா விஜயோடைய தாட் ப்ராசஸ் என்னென்னா, சாதிய பாகுபாடு இல்லாமல் ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணுன்றதை ஒரு முன்னெடுப்பு பொழுது நிச்சயமாக பிஜேபியோடைய அலையன்ஸுக்கு அவர் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னும் பொழுது, அதிமுகவும் பிஜேபி கூட போகிறதுக்கு ட்ராவல் பண்ண பிரச்சனையாக இருக்கணும் பொழுது, நாளைக்கு காங்கிரஸ் கூட எப்படியாவது இணக்கமாயிரணும்.
இல்ல. ஓகே.
ஏன்னா கடைசி வரைக்கும் மோடி கூட போவதற்கு எடப்பாடிக்கு விருப்பம் இல்லை.
ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது ஸ்டாலின் எப்போ வேணாலும் போவார். ஏன்னா அவர் தலைமையில் வந்து ஜாஃபர் சாதின்னு ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது, 2Gன்னு ஒரு பிரச்சனை இருக்குது, பல பிரச்சனை இருக்குன்னும் பொழுது அவர் போயிடுவார். அப்போது எடப்பாடி காங்கிரஸ் கூட பேசுவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
ராகுல் விஜய்கிட்ட பேசுவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தி. விஜய் seeman ஏற்கனவே பேசிட்டாங்க, ஆனால் திருமாட்டையும் பேசியிருக்காங்க பொழுது இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகும்.
பேசியிருக்காங்க. ஓகே,
நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சயமாக இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகும்.
ஒர்க் அவுட் ஆகும் சார். இப்போ seeman வந்து எப்பயுமே திராவிட கட்சிகளுக்கு எதிராக தான் அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒருவேளை அதிமுகவுடைய தமிழக வெற்றி கழகம் சேர்ந்தா seeman வந்து அந்த கூட்டணியில இருப்பாரா? ஏன்னா அவர் திராவிட கட்சிகளே வேணாம் தான் விஜயோட வருவாரு.
எடப்பாடிக்கு இந்த உண்ணாவிரத்துக்கு ஆதரவு தெரிவிச்சார் மாணவன் seeman.
ஆதரவு தெரிவிக்கலாம் சார். ஆதரவுன்றது அவர் அது ஒரு கள்ளச்சாராய மரணங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அதே மாதிரி கள்ளத்தனமாக இருக்கக்கூடிய திமுகவை இந்த ஒழிக்கணும், திருட்டு பசங்களை ஒழிக்கணுன்றது அவங்களுடைய கோட்பாடு. அப்படின்னும் பொழுது ஆதரவு தெரிவிப்பாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, அது வந்து அந்த டைம்ல தெரியும். ஆனா திராவிட கட்சிகள்னு வரும்போது அதுல அதிமுகவும் சேர்த்து தானே seeman சொல்வாரு. ஏன்னா ஜெயலலிதாவும் இப்படி தமிழ்நாட்டை பண்ணியிருக்காங்க.
சரி சரி, அதிமுக ஒரு பக்கம் தனியாக நிற்கட்டும், சரிங்களா?
ஓகே. ம்.
காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, விஜய் கட்சி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா seeman ஒரு கூட்டணியாக இருக்கட்டும்.
seeman. ஓகே. ம்.
ஆனால் இந்த ஒரு காம்போ இந்த ஒரு காம்போவும் சேர்ந்து யார் அடிப்பாங்க?
திமுக தான் ஆளும் கட்சியை தான் எப்பயுமே எதிர்ப்பாங்க.
திமுக அடிப்பாங்க. பிஜேபி பெருசாக வரவிடாத அளவுக்கும் பார்த்துப்பாங்க.
ம். ஓகே
அப்படின்னும் பொழுது இது வேற மாதிரி ஒரு டைஅப்பில் போகும்.
சார், நடுவுல பாமக விட்டுட்டீங்களே. ஏன் பாமக ஒரு கட்சியாவே பார்க்கலையா? பாமக விட்டுட்டீங்க.
பாமகவை நான் கட்சியாக பார்க்கலையான்னு இல்லை, பாமக தன்னை தான் ஒரு கட்சியாக நினச்சிருந்தாங்கன்னா போய் பிஜேபி கூட சேர்ந்துருக்க மாட்டாங்க, புரியுதுங்களா?
ஓகே.
அப்படி சேர்ந்துட்டு மறுபடியும் வந்து யாரை ஒழிக்கணும் யாரை அழிக்கணும்னு ஐயா ராமதாஸ் பேசினாரோ அவங்க கூட நீங்கள் மேடை நிற்கிறதுனா இன்றைக்கி பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ம். ம். ஓகே சார்.
உங்களுடைய சுயத்தன்மையை இழந்து விட்டீங்க.
ம்.
நீங்கள் வெற்றி தோல்வியை தாண்டி உங்களுக்கான தன்மானம் அது விஜய் சொன்ன வார்த்தையை சொல்கிறேனே, உங்கள் சுய தன்மையை இழந்து விடாதீர்கள்னு சொன்னாங்கல்ல, அது நீங்கள் இழந்துட்டீங்கல்ல.
ம்.
அப்போ நீங்கள் தவறு செய்வது இயல்பு, நாளைக்கு அதை விட்டு வெளியில் வாங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க, எல்லாம் welcome தான். நாளைக்கு வந்து நமக்கு தேவை தமிழ்நாட்டில் யாரும் இருக்கக்கூடாதுன்றது தான், அதுக்காக நம்ம ஒன்று சேரலான்ற.
ஓகே. ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா ஜூலை 3ஆம் தேதி நடக்க போற ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா அப்புறம் மாநாடுக்கு அப்புறமா தெரிஞ்சிடும் விஜய் வந்து என்ன ஆக்சுவலா எதிர்பார்க்கிறாரு அண்ட் அவருடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்ன அப்படிங்கிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிமா.